ஒண்ணு தெரியுமா? இதே போர் இவங்க என்ன சதி திட்டம் போட்டாங்கன்னு இப்ப நான் சொல்ல போறேன். அதுதான் முக்கியமானது, இது ரொம்ப முக்கியமானது, இதை எல்லாருக்கும் எடுத்து பரப்புங்க. இதே போர் பாயிண்ட் ஷெரட்டன்ல நாளை, என்னைக்குங்க நாளை முதலமைச்சர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய திமுகவினருக்கான பயிற்சி வகுப்பு அங்க நடக்குது. உடனே இப்ப கொஞ்சம் பேர் வரான், பார்த்தீர்களா எங்கள் விஜய் போட்ட மாதிரியே பேண்ட் போட்டாரு, பனியன் போட்டாரு, கைக்குட்டையை வச்சிருக்கிறாருன்னு ஒரு குரூப் கிளம்புவான். எங்க விஜய் அந்த ஹோட்டலுக்கு போனோம்னா இவர் அந்த ஹோட்டலுக்கு போறாரு. வாயில தான் வந்துட போகுது. ஆனா அட தற்குறி பயல்களா, விஜய் இந்த ஹோட்டலை கேட்பதற்கு முன்பாகவே சிஎம் புரோகிராமுக்காக இந்த ஹோட்டல் என்ன செஞ்சாச்சு? ஹோட்டல் தரப்பு கண்டிப்பா யார்கிட்ட கேட்பாங்க? அரசுல கேட்பாங்க. சார் நாளைக்கு சிஎம் நிகழ்ச்சி சார், இன்னைக்கு இவங்க நிகழ்ச்சி இருக்கு சார். இப்ப அரசு ஒருவேளை சிஎம் நிகழ்ச்சி இருக்கிறதுனால பாதுகாப்புக்காக, பாதுகாப்பு காரணங்களுக்காக முந்தைய தினம் யாருக்கும் அங்க நிகழ்ச்சியை கொடுக்காதீங்கன்னு சொல்லும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். அப்படி சொன்னா அதை வச்சு அடுத்து ஊதி பெரிதாக்கலாம். பார்த்தீர்களா எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார்கள், சிஎம் ரொம்ப தெளிவு பண்ணிட்டு போறாங்க போங்க. இப்ப நான் என்ன கேட்க, நாளைக்கு சிஎம் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி இருக்கக்கூடிய அதே நட்சத்திர விடுதியில் இன்றைக்கு அனுமதி கிடைக்கிறது. அதை அரசு தடுக்கல, அதை அரசு தடுக்கல. ஆனா கரூர்ல கல்யாண மண்டபத்தை அரசு தடுத்துருச்சுன்னு ஒரு பத்து பேர் கிளம்பி வரான். எந்த கல்யாண மண்டபத்தில நீங்க முதல்ல போய் கேட்டீங்கன்னு எனக்கு சொல்லணும். இந்த கல்யாண மண்டபத்தில், இந்த திருமண மண்டபத்தில் இந்த உரிமையாளரிடம் நாங்கள் கேட்டோம், அவர் மறுத்தார். சொல்லு, என்ன பித்தலாட்டம்டா. விட்டுட்டு பாதியில ஓடினவனுக்கு தண்ணியில இருந்து மருத்துவத்தில இருந்து எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள் திமுகவினர். இந்த அரசு வேணா சொல்லு, இதே செந்தில் பாலாஜி சொல்லி கரூர்லயே ஒரு மண்டபத்தை ஏற்பாடு பண்ணி உனக்கு ஏற்பாடு பண்ணுவோம். உங்களுக்கு வக்கு இல்ல வகை இல்லைன்னா சொல்லுங்கடா.